Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசுவாமி. காங்கிரீட் தொட்டி ரிங் தொட்டி கட்டுறதை பற்றி இதுக்கு முன்னாலேயே நம்ம சில வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், கா தோட்டத்துக்கோ இல்லை நீங்கள் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கோ காங்கிரீட் தொட்டி கட்டினீங்கன்னா ரிங் தொட்டி தான் அட்வைசபிள், சதுரம் அல்லது செவ்வகம் அட்வைசபிள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தோட்டத்தில் வந்து அவங்க ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் ஒரு செவ்வக வடிவில் ஒரு காங்கிரீட் தொட்டி கட்டியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி ஃபுல்லாக கிராக் வந்துங்க, நாலு கார்னரு வெடிச்சிருச்சு, அந்த சைட்லேயுமே நிறைய கிராக்ஸ் வந்துருச்சு, தண்ணி நிற்கல. இன்றைக்கி அந்த தொட்டியை விட்டுட்டு அவங்க புதுசாக வந்து வட்ட வடிவில் ரிங் தொட்டி போட்டு கட்டுறதுக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதில் அடிப்படையில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, வட்ட வடிவில் தொட்டி கட்டுறக்கும் சதுரம் செவ்வக வடிவத்தில் தொட்டி கட்டுறக்கும் செலவு எது அதிகம் எது கம்மின்னு பார்க்குறோம். பார்த்துட்டு சி எந்த மாதிரி இடங்களில் செவ்வகம் இல்லை சதுரம் தொட்டி கட்டியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையை பார்த்துட்டுங்க, அதில் என்ன மாதிரி கட்டணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த தொ இந்த தோட்டத்தில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கட்டி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சுங்க. அவங்க கட்டும்போது வந்து அந்த கான்ட்ராக்டர் வந்து சொல்லியிருக்காரு, அண்ணா இந்த செவ்வக வடிவுல இந்த தொட்டி கட்டுறது ஆகாதுங்க, ஏன்னா வந்து ஆழம் வந்து பதினெட்டு அடிங்க, அந்த தொட்டியினுடைய உயரம் வந்து பதினெட்டு அடி, இவ்வளவு இதுக்கு தாங்காது அப்படின்ட்டு இருக்காப்புல. அவங்க என்ன பண்ணிக்காங்கன்னா, பக்கத்தில் வந்து ஒரு கிணத்துக்கு வந்து பாம்பேரி கட்டிக்கிறாங்க, செவ்வக வடிவில் கட்டிக்காங்க. அதை பார்த்துட்டு அதெல்லாம் நிற்கிதெல்லாம் நம்மளும் கட்டலாம் அப்படின்னு அந்த கான்ட்ராக்ட்காரர் சொன்னதை வந்து அவங்க வந்து இக்னோர் பண்ணிவிட்டு கட்டிட்டாங்க. கட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி லோடு பண்ணோன்னே அது பிரச்சனையாக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வந்து தொட்டி பல்ஜாக ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுற்றி மண் அணைச்சிட்டு தண்ணி ஃபில் பண்ணி ஓட்டிக்காங்க. ஒரு ஆறு ஏழு வருஷம் ஓடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக வெடித்து தண்ணி சுத்தமாக நிற்கல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டியினுடைய ஆழம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இவங்க இதுக்கும் வந்து கம்பி நெருக்கமாக கொடுத்தா கட்டிக்காங்க. இப்போ வந்து ரிங் தொட்டி நம்மளதெல்லாம் கட்டினது பார்த்தீங்கன்னா முக்கால் அடிக்கு ஒரு கம்பி, நீங்கள் வெர்டிக்கலாக நிறுத்துகிற கம்பி வந்து பத்து எம்எம் கம்பி வந்து முக்கால் அடிக்கு ஒன்று கொடுத்து, ஒரு ரிங்குக்கு வந்து சுத்து கம்பி வந்து ரெண்டு கம்பி கொடுத்தாங்க. அது முக்கால் அடிக்கு ஒரு எட்டு எம்எம் கம்பி கொடுத்துருந்தாங்க. அதுக்கே வந்து ஸ்டேபிளாக நிற்கிது. ஆனால் இவங்க அரை அடிக்கு ஒரு கம்பி கொடுத்துமே அது வந்து வெடிச்சிருச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அது வட்ட வடிவில் தொட்டி கட்டும்போது வந்து இன்டர்லாக்கிங் ஆகிக்கும், அதனால வந்து லோடு ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும், ஒரு சைடு தள்ளி உடைக்காது. ஆனால் நீங்கள் சதுரம் செவ்வகத்தில் போயிட்டீங்கன்னா அந்த சென்டரில் வந்து லோடு அதிகமாகும், அதுக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த் பத்தலை. அதுக்காக வந்து நாம் சதுரம் செவ்வகத்தில் கட்ட வேண்டி வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா, கண்டிப்பாக கட்டலாங்க. ஆனால் அதுக்குண்டான ஸ்ட்ரக்சரை மாற்றி கட்டணும், கம்பி டபுளில் கொடுக்கணும். கிட்டத்தட்ட காங்கிரீட் பார்த்தீங்கன்னா அந்த அந்த தொட்டியினுடைய ஆழத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அடி வரைக்கும் கொண்டு போகணும். அப்போ தான் வந்து அந்த தொட்டி நிற்கிங்க. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம ஏன் வந்து ரிங் தொட்டி கட்டுறோம் அப்படின்னா வந்து ஒன்று காஸ்ட்டுங்க, மெயினாக காஸ்ட்டு தான். அதே சதுரம் செவ்வகம் ஏன் கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர்த்துக்கு வந்து இடம் வந்து க கட்டையாக இருக்கும். இப்போ வந்து டவுனுக்குள்ளேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு அஞ்சு சென்ட் ஏழு சென்ட் எட்டு சென்ட் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க வீடும் கட்டி உள்ளே வந்து ஒரு தொட்டியும் கட்டணும் அப்படின்னா வந்து ரிங் தொட்டி கட்டினாங்கன்னா இடம் வேஸ்ட் ஆகும். அதே வந்து சதுரம் அல்லது செவ்வகத்தில் கட்டினாங்கன்னா இடம் வேஸ்ட் ஆகாது. அதற்காக வந்து நீங்கள் சதுரம் செவ்வகம் போகலாம்.
இன்னொன்று வந்து அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். வட்ட வட்ட வடிவிலான தொட்டியை விட சதுரம் செவ்வகத்தில் கட்டையில் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கும். சதுரம் செவ்வகமான தொட்டிக்கு இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷெட்டு போடுறது கொஞ்சம் ஈஸி. ஷெட்டு போடுறது செலவு கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா வேஸ்டேஜ் அதிகம் வராது. நீங்கள் வட்ட வடிவிலான தொட்டிக்கு நீங்கள் ஷெட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த சைடில் வந்து அந்த கருவடிக்கும் போது அந்த வேஸ்டெல்லாம் வரும். ஒன்றா வெட்டி விடுவோம், இல்லைன்னா வந்து ஷெட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுவோம். இந்த அட்வான்டேஜ் வந்து உங்களை அதாவது வந்து ஷெட்டு போடுறதுக்கு மேலே ஷெட்டு போடுறதுக்கு சதுரம் ஆர் செவ்வகம் வடிவ தொட்டிக்கு கொஞ்சம் ஈஸிங்க. இதுதான் வந்து அதனுடைய பெனிஃபிட். நீங்கள் லேண்ட் வேல்யூவெல்லாம் போட்டீங்க அப்படின்னா டவுனுக்குள்ளே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதனால் இடத்த வேஸ்ட் பண்ண முடியாது, அதனால் அங்கே கட்டலாம். ஆனால் அதில் ஒரு ஒரே ஒரு இது என்ன வருது அப்படின்னா வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் சதுரம் செவ்வகத்தில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கெப்பாசிட்டி அதிகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த செவுத்தினுடைய திக்னஸ் அதிகம் பண்ணணும். தேவைப்பட்டால் ரெண்டு லேயர் கம்பி கொடுக்கணும். அவ்வளோ ஹெவியாக கட்டும்போது தான் வந்து வெடிப்பு வராமல் நிற்குங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வெடிப்பு வரும். இதே வந்து ரிங் தொட்டியில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு தானுங்க. காஸ்ட் வந்து ரொம்ப அதை கம்பேர் பண்ணையில் வந்து சீப்பாக வரும். நீங்கள் தோட்டத்துக்குள்ளேயெல்லாம் கட்டுறீங்க அப்படின்னா இடம் வந்து அவ்வளோ ஒரு பெரிய கன்ஸ்டனாக இருக்காது. ஏன்னா ஏக்கர் கணக்கில் தோட்டம் இருக்கும். அதில் வந்து எங்கே ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் நாலு சென்ட்டில் நம்ம தொட்டி கட்டுவோம். அதனால் வந்து தாராளமாக வந்து ரிங் தொட்டி நம்மளுக்கு போதும். ஏன்னா காஸ்ட் அதில் முக்கியங்க. இப்போ வந்துங்க சதுரம் அல்லது செவ்வக வடிவத்தில் நம்ம தொட்டி கட்டணும் அப்படின்னா அந்த காங்கிரீட்டோட திக்னஸ் அதிகம் பண்ணணும், கம்பி அதிகம் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதெல்லாம் அதிகம் பண்ணாமலே நீங்கள் வந்து சதுரம் அல்லது செவ்வக வடிவத்தில் அதே திக்னஸ்க்கே நீங்கள் போனீங்கனாலே செலவு வந்துங்க சதுரம் செவ்வகத்துக்கு அதிகம்தான் வரும். வட்ட வடிவிலான தொட்டிக்கு தான் செலவு கம்மியாக வரும். உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ ஒரு கால்குலேஷன் எடுத்து பார்க்கலாம். அதாவது வந்துங்க பரப்பளவு தொள்ளாயிரம் சதுர அடி கொண்ட பதினஞ்சு அடி உயரம் கொண்ட ஒரு தொட்டின்னு வச்சுக்கோங்களேன். சதுரமாகட்டும் செவ்வகமாகட்டும் சர்க்கிளாகட்டும் அது எதுவாக இருந்தாலும் சரி, அதனுடைய பரப்பளவு வந்து தொள்ளாயிரம் சதுர அடிக்கு நம்ம எடுத்திருக்கோம் கால்குலேஷனுக்காக. பதினஞ்சு அடி உயரம் கொடுத்தீங்க அப்படின்னா அதன் அந்த தொட்டியினுடைய கொள்ளளவு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் வருங்க. இதை வந்து நம்ம ஸ்கொயராக எடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொட்டி வந்து முப்பதுக்கு முப்பது அடிக்கு முப்பது அடி நீளம் முப்பது அடி அகலம் வச்சாலும் அதுக்கு வந்து நீங்கள் பரப்பளவு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் சதுர அடி வந்துடுது. அந்த தொ அந்த ரிங் அந்த சுற்று சுற்றி செவுரு கட்டுறோம் இல்லைங்களா, சதுரமாகட்டும் செவ்வகமாகட்டும் ரிங் ஆகட்டும், அதுக்கு சுற்றியும் வந்து காங்கிரீட் செவுரு கட்டுறோம் இல்லைங்களா, அதனுடைய பரப்பளவு எப்படி கால்குலேட் பண்ணணும்னா அந்த சதுரமோ செவ்வகமோ வட்டமோ அதனுடைய பெரிமீட்ரு சுற்றளவு எடுத்துக்கணும். சுற்றளவு இன்ட்டு உயரம் போட்டிங்கன்னா அந்த சுற்றுச்செவத்தினுடைய பரப்பளவு வந்துடும். இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் முப்பதுக்கு முப்பது ஸ்கொயர் போட்டிங்கன்னா அதனுடைய சுற்றுச்சுவர் வந்து நூற்றி இருபது அடி வரும். அதே நாப் நீங்கள் ரெக்டாங்கிள் வடிவத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இருபதுக்கு நாற்பத்தஞ்சு எடுத்துக்கங்க, அதனுடைய சுற்றளவு வந்து நூற்றி முப்பது அடி வரும். அதே சர்க்கிள் போயிட்டீங்க அப்படின்னா தொள்ளாயிரம் சதுரடி சர்க்கிளுக்கு ரேடியஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி ஒம்பது ரெண்டு மூணு அடி வரும். அதுக்கு நீங்கள் அந்த ஸ்கொயருக்கு வந்து நூற்றி இருபது அடி சுற்று சுற்றளவு வருது, ரெக்டாங்கிளுக்கு வந்து நூற்றி முப்பது அடி வருது. அதே சர்க்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறு புள்ளி மூணு ஏழு அடி தான் வரும். அதனோட உயரம் பதினஞ்சு அடி வச்சிங்கன்னா சுற்றுச்செவத்தினுடைய பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயருக்கு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வரும். ரெக்டாங்கிளுக்கு வந்து சுற்றுச்செவரு மட்டும் பரப்பு கீழே பரப்பு இல்லாமல் ரெக்டாங்கிளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி வரும். அதே சர்க்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு சதுரடி தான் வரும். இதன் அடிப்படையில் ரெண்டையும் நீங்கள் வந்து பேஸனுடைய பரப்பளவையும் சுற்றுச்செவத்தினுடைய பரப்பளவையும் கூட்டினீங்க அப்படின்னா டோட்டல் காங்கிரீட் கவர்டு ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கொண்ட கெப்பாசிட்டி கொண்ட தொட்டி வந்து நீங்கள் ஸ்கொயராக கட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி வரும். அதே ரெக்டாங்கிளுக்கு கட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சதுரடி வரும். நீங்கள் சர்க்கிளுக்கு கட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு சதுரடி வரும். இதை வந்து நீங்கள் ஆறு இன்ச்சு திக்னஸ் வச்சுங்க. இப்போ ஆக்சுவலாக நம்மளாம் தொட்டி ஏழு இன்ச்சு கட்டினா ஒரு கால்குலேஷனுக்காக ஆறு இன்ச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு லிட்ரு கெப்பாசிட்டிக்கு உங்களுக்கு வந்து காங்கிரீட்டோட வால்யூம் எவ்வளோ பிடிக்குன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கியூபிக் ஃபீட். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுர அடியை வந்து அரை அடி காங்கிரீட் திக்னஸில் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா அதில் பாதி அப்படியே ஆயிரத்தி முந்நூற்றம்பது கியூபிக் ஃபீட் காங்கிரீட் தேவைப்படும். காங்கிரீட் காங்கிரீட் ப்ளஸ் கம்பி. அதே ரெக்டாங்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சு கியூபிக் ஃபீட் தேவைப்படும். அதே சர்க்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு கியூபிக் ஃபீட் தான் தேவைப்படும். ஏன்னா உள்ளதுக்குள்ளே கம்மியாக வந்து சர்க்கிள் தான் பிடிக்குது. இதன் அடிப்படையிலைங்க நாம் ரீசெண்டாக இப்போ நம்ம க தொட்டி கட்டினோம். அந்த தொட்டியினுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கியூபிக் ஃபீட்டுக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா காங்கிரீட் அண்ட் கம்பி ப்ளஸ் லேபர் எல்லா காஸ்ட்டும் சேர்ந்து வந்துச்சு. அந்த அடிப்படையில் கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்கொயர் தொட்டி முப்பதுக்கு முப்பது வச்சு மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கட்டினீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா செலவு வரும் தோராயமாக. அதே வந்து இருபது அடி நீ அகலம் நாற்பத்தஞ்சு அடி அகலம் நீளம் வச்சு ரெக்டாங்கிள் தொட்டி கட்டினீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரும். அதே மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டிக்கு. இதில் நீங்கள் ச ரிங்கு தொட்டி கட்டினீங்க அப்படின்னா உள்ளதுக்குள்ளே அதுதான் கம்மி வருது, நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ரூபா. இந்த ஒரு கியூபிக் ஃபீட்டுக்கு முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா அப்படிங்கிறது எதுலேருந்து எடுத்தோம்னா நம்ம இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோவில் வந்து துல்லியமாக கால்குலேட் பண்ணி சொல்லிக்கிறோம். மொத்தமாக வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா செலவு வந்துச்சு. அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கன அடிக்கு வந்து காங்கிரீட் அண்ட் கம்பியோடைய காஸ்ட்டு முந்நூற்றி எம் எண்பத்தி ஆறு ரூபா வருது. அதன் அடிப்படையில் தான் போட்டாங்க. இது வந்துங்க எல்லாமே சேம். நீங்கள் வந்து காங்கிரீட்டோட திக்னஸ்ஸு கம்பி எல்லாமே அதே ரேஷியோவில் கொடுத்து கட்டினீங்கன்னாவே வட்ட வடிவிலான தொட்டி தான் வந்து காஸ்ட் வைஸ் கம்மி. அந்த எல்லாமே சமமாக இருக்கிற இடத்துல ஸ்ட்ரென்த்து வந்து வட்ட வடிவிலான தொட்டிக்கு தான் ஜாஸ்திங்க. இதே வந்து நீங்கள் ச சதுரம் செவ்வகம் போனீங்கன்னா இந்த ஸ்ட்ரென்த்துக்கு, அதாவது வந்து இந்த ஆறு இன்ச்சு திக்னஸ்க்கே வந்து உங்களுக்கு வந்து செலவு வச்சு தான் ஆகுது. ஆனால் நீங்கள் அது தாங்காது, தொட்டி வந்து தாங்காது. நீங்கள் சதுரம் செவ்வகம் போயிட்டீங்கன்னா இன்னும் வலுவாக கொடுக்கணும். இடையில வந்து பார்ட்டிஷன் செவர் கொடுக்கணுங்க.
அப்படி கொடுத்தீங்கன்னா தான் அது நிற்கும். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து வெடிப்பு வந்துடும். இன்னொன்று வந்து என்னென்னா, அந்த தொட்டியினுடைய ஆழம், அந்த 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 எங்கே நம்ம கட்டுறோமோ அந்த மண்ணினோட இயல்பு. இப்போ கலர் மண், இறங்காட்டு மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா உள்ளே ஓட்டு அமுத்துங்க, உள்ளே வந்து தள்ளிட்டு வந்துடும். ஸோ அது சில இடத்துல வந்து வந்து மண் வந்து பார்த்திங்கன்னா தள்ளாது. அந்த மாதிரி மண் இருந்ததுன்னா கொஞ்சம் தா எக்ஸ்ட்ரா லைஃப் வரும். நீங்கள் மண் வந்து கொஞ்சம் அந்த மண்கண்ட பூமியாக இருந்ததுன்னா உள்ளே தள்ளுங்க. அந்த மண் மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா த மண் ஈ ஈரமாகி கொஞ்சம் லோடு உள்ளே தள்ளும். அந்த மாதிரி சமயத்தில் உள்ளே பிடுங்கிட்டு வர வாய்ப்பு உண்டு. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கிராக் ஆகி அப்படியே நின்றுருக்கு. நல்லா மழை காலத்தில் நல்லா உதிக்கும் போது மண் உதிச்சு உள்ளே தள்ளும் போது அப்படியே டக்குன்னு உள்ளே தள்ளிடுச்சு. இந்த தொட்டியில் அதுதான் நடந்திருக்கு. சரி, உங்களுக்கு இயல்பாக ஒரு த கேள்வி வரும், நம்மளுக்கு வேறு வழியே இல்லை, ஸ்கொயர் அளவு செவ்வகம் தான் கட்டணும் அப்படின்னா கட்ட முடியாதா, கட்டினா வேஸ்ட் ஆயிருமா இல்லை அப்படின்னா இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை. என்ன செலவு கொஞ்சம் ஜாஸ்தி விடும், ரெண்டு மடங்கு மூணு மடங்கெல்லாம் செலவு வரும். நீங்கள் தொட்டியினோட சைஸு டைமென்ஷனை பொறுத்து. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்தடிக்கு ஒரு பார்ட்டிஷன் வால் கொடுத்து நிறுத்திங்கன்னா தான் தொட்டி நிற்கும். நீங்கள் ஒரு நாற்பது அடி நீளத்துக்கு ஒரு பத்தடி அகலத்துக்கு கட்டுறீங்கன்னா பத்து பத்து அடியை பார்ட்டிஷன் நீங்கள் தொட்டி தொட்டியாக உள்ள அப்படியே அந்த காங்கிரீட்லேயே கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாது, நிற்கும். அதே வந்து பத்தடியிலேருந்து அகல இருபது அடி போனீங்கன்னா குறுக்கு இன்னொரு பார்ட்டிஷன் கொடுக்கணும். ஏன்னா வந்து அந்த செவுரு தாங்காது. நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் போகணும் அப்படின்னா ஒரு நல்ல சிவில் இன்ஜினியரை கன்சல்ட் பண்ணி அதனுடைய ப்ளூ பிரிண்ட் வாங்கி அதன் பிரகாரம் கான்ட்ராக்ட்காரங்களை ஒர்க் பண்ண சொல்கிறது பெட்டருங்க. நீங்கள் உங்களுக்கு இடம் கன்ஸ்ட்ரைன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வட்ட வடிவிலான தொட்டியே போங்க. இல்லை இடம் கன்ஸ்ட்ரைன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல சிவில் இன்ஜினியரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல கான்ட்ராக்ட்காரங்களை விட்டு தேவையான அதனுடைய பாதுகாப்பு அம்சமெல்லாம் கொடுத்து நீங்கள் அந்த தொட்டி கட்டுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குங்க. Siva's Agri Junction இன் நன்றிகளும் வணக்கங்களும்.